Salem bus ஸ்டாண்ட்ல வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்க பக்தர்கள் அங்கிருந்து திருப்பி நீங்க வரலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நூத்தி அஞ்சு பஸ் ஏறி, அதே மாதிரி இப்ப வந்து பஸ் விட்டுருக்காங்க நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் விட்டுருக்காங்க. அந்த மினி பஸ்லயே வரலாம். அப்படி தெரியாதவங்க ஆட்டோ ஏறி வீராணத்துல இருந்து வீராணத்துல இருந்து கூட இங்க அப்படி ரீச் ஆகி வரலாம். இங்க கத்தாலப்பாடி கிராமம் வளையக்கூடாது ஸ்டாப். இங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரம் தான். நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா நம்பிக்கை வைக்கிறத விட கருவறையில இருக்கிற அம்மனை நம்பிக்கை வைங்க, அவதான் உங்களை காப்பாத்துவான். அழகு பையண்டி, அறிவுள்ள பையண்டி, படிப்புல கெட்டிக்காரன், பண்ணையத்துக்கு உகந்தவன். இப்ப அவனுக்கு கண்ட ஒண்ணு நடக்குது, கவலைப்பட்டு நிக்கிற. அந்த கண்டம் தப்பிப்பானா, காலை வாரி போட்டுருவானா? உயிருக்கு ஆபத்தடி, உள்ளத்துல பகையடி, பயணப்படாத பாடு படுத்துதடி, பங்கத்துல வைக்குதடி, தீக்க முடியாத தொந்தரவு, தீர்வில்லாத முடிவு, சரியில்லாத தொந்தரவு, செரிமானம் இல்லாத தொந்தரவு, ஆயிரத்தி எட்டு ஊசி, ஆயிரத்தி எட்டு மருந்து மாத்திரை போட்டும் பகனை தொலைச்சிருவி ஆட்டுக்குது. எனக்கு சொத்து வேணாம், சொக வேணாம், எனக்கு பெத்த மக மட்டும் வேணும். எனக்கு மகனை சேர்த்தி கூட அம்மா, என் மகனை கை கழுவி விட்டுரும் நாட்டுக்குது. அந்த அழகு பிள்ளைய பெத்தெடுத்து ஈ கடிக்குதா எறும்பு கடிக்குதான்னு பார்த்து இப்படி ஒரு நிலைமை நடக்குன்னு பார்க்கல, இப்படி ஒரு கவலை நடக்குன்னு பார்க்கல. நான் துடி துடிச்சு நிக்கிறேன், நான் துன்பத்துல ஆளாகிறேன். எங்க பண்ணையும் தொலைஞ்சி, பட்டியல நிம்மதி இல்லாத செல்வாக்கு தொலைஞ்சி, நான் தாலி கூட வித்து நான் பொழப்பு பண்ணுவேன். என் பிள்ளையோட உயிர் யாரு கையில இருக்குன்னு தெரியல. மருத்துவர் எழுதி கொடுத்துட்டாங்க, இது இப்படி நடத்தினாதான் சரி பண்ண முடியும், இத பண்ணாதான் உயிரை காப்பாத்த முடியும் சொல்லிட்டாங்கடி அம்மா. உண்மையா பையன்னு கேட்டுக்கடா,
மறுபடியும் நான் போனேன்ப்பா, இது முடியாதுன்னு சொல்லிட்டாங்கம்மா.
உண்மையா போயாமா? உண்மையா போயாமா?
வாய் பேசுங்கடா.
உண்மையா பையங்களா?
உண்மைதாம்மா, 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 உண்மைதானம்மா,
உண்மைதாம்மா இது, இது உண்மைதாம்மா.
உண்மை உண்மைதானே
உண்மைதாம்மா,
மருத்துவர் மறுபடியும் என்னை முடியாத உன் பிள்ளைய தூக்கிட்டு போன்னு சொல்லிட்டாங்கம்மா.
மாமா? உண்மைதானே?
உண்மைதாம்மா.
காப்பாற்ற முடியாத உன் பிள்ளைய கொண்டுட்டு போ, ஓடி போயிருன்னு சொல்லிட்டாங்கம்மா.
அப்படிதான் சொல்லிட்டாமா.
தீர்
நான் வெளியே அது தயவுசெய்து பேசி போடாதீங்க.
அக்கா,
தாய் உங்க வந்து காப்பாத்தி கொடுக்கணும். பக்கா இருக்காங்க, உங்க உட்காந்து கேளுக்கா.
நீங்க தான்மா என்னை காப்பாத்தி கொடுக்கணும் என் பிள்ளைய.
தீராத நோவு, தீக்க முடியாத மருந்து, வெனைக்கு மேல வெனையும் வெனைக்கு மேல வெனையும் ஆயிடுச்சு, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை பெருமைக்கு ஆயிடுச்சு. காப்பாத்த முடியாது, உயிருக்கே கண்டமாயதா, தப்பிக்கவே முடியாது.
அம்மா நீங்க தான்மா காப்பாத்தி கொடுக்கணும். அதான்மா உங்களை தேடி வந்திருக்கிறேன் நானு.
என்ன நோவுன்னு கேளுடா.
என்ன நோவுமா? என்ன நோவு?
கேன்சர்னு சொல்லிட்டாங்கம்மா, பிளட் கேன்சர்னு சொல்லிட்டாங்கம்மா.
கேன்சரா? கேன்சர் பெரிய நோவா?
என் பிள்ளைய கொண்டு வந்து நான் வீட்டுல போட்டிருக்கிறேம்மா. எனக்கு எந்த ஆதரவும் இல்லம்மா. என் சொத்தை வச்சுக்கிட்டு ஏமாத்துறாங்க, எல்லாமே பண்றாங்கம்மா என் குடும்பத்துல.
ஒரு ஊசி போட்டாதான் காப்பாற்ற முடியும்.
ஆமாங்களா?
ஆமா சொல்லி இருக்கிறாங்கம்மா.
அந்த ஊசி என்ன விலைன்னு கேளு.
பத்து லட்சம் ரூபா வேணுமா?
ஒரு ஊசி என்ன விலைங்க?
பத்து லட்சம் ரூபா அந்த மருந்து.
ஊசி மட்டும் பத்து லட்சம் ரூபாயம்மா.
பத்து லட்சம்.
அது இருந்தவன் பிள்ளைய கொண்டுட்டு வா, இல்லாட்டி போயிருன்னு சொல்லிட்டாங்கம்மா. எனக்கு எந்த ஆதரவும் இல்லாம நான் நிக்கிறேம்மா.
ரத்தம் கக்குனாங்களான்னு கேளு.
நீதாம்மா காப்பாத்து.
ரத்தம் கக்கணுங்களா?
ரத்தம் மோசம் வழியாத்தமா போச்சு. இப்ப வெறும் வெளி இல்லாம வந்துகிட்டு இருந்துச்சு. என் பிள்ளை குத்துது குறையுதுங்கிறாம்மா.
ரத்தம் நிக்கவே இல்லை, போயிட்டே இருக்குது.
போயிட்டே இருக்குது. ரத்தம் போயிட்டே இருக்குதா?
இப்ப நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்கம்மா ஒரு ஊசியை போட்டு.
ஊசி போட்டு நிப்பாட்டி வச்சுக்கிறாங்களா?
மறுபடியும் எப்ப சொல்ல முடியாது, உன் பிள்ளைய தூக்கிட்டு போன்னு சொல்லிட்டாங்கம்மா. என் பிள்ளை அமாவாசை வந்து ரொம்ப துடிக்கிறியாம்மா.
போராடி நிக்கிற மகன் வேணும் போய் அந்த விளக்கு தொட்டு கும்பிட்டோம்.
ஆமாம்மா,
ஓடி சீக்கிரம் ஓடிட்டு சீக்கிரம் ஓடியா பார்க்கலாம்.
டக்குன்னு வேண்டிட்டு கும்பிட்டு வாங்க.
ஒரு ரொம்ப பிரச்சனைக்கு வந்திருக்கிறாங்க. நம்மளால முடிஞ்ச உதவி ஒன்று செய்வோமா?
சொல்லுங்கம்மா.
செய்வோமா வேண்டாமா?
செய்யணுமா செய்யணுமா?
பெரியவங்களுக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணுவோம், பண்ணாம போயிடுவோம்.
ஆமாம்
இது இது இவ்வளோ பெரிய குழந்தை, அந்த குழந்தையை காப்பாற்றணும்.
ஆமாம் ஆமாம்.
தெய்வத்துக்கிட்ட வழக்காடுவோம், வாதாடுவோம், நம்மளால முடிஞ்ச உதவி செய்வோம்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
சரியா? இதுக்கு இப்போ முதல் உன்னோட யோனி கொடு என்கிட்ட
அதை கொடுங்க.
கொடு, உன் யோனி கொடு. இதுக்கு நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா, முதல் கா இப்போ ஒரு கோரிக்கை, இந்த பொண்ணுக்கு மருத்துவ செலவு,
வாங்கண்ணா, வீட்டுக்கு வாங்க
அவர்தான் எங்க வீட்டுக்கு.
மருத்துவ செலவுக்கு இந்த பொண்ணுக்கு ஒரு உதவி செய்வோம்.
வாங்க.
இந்த பொண்ணு மடிப்பிச்சை கேட்க மாட்டா மகனுக்கு.
பேக வச்சுட்டோம்.
நான் உங்ககிட்ட மடிப்பிச்சை கேட்கறேன் இந்த பொண்ணோட வைத்தியத்துக்கு. அவங்கவங்களால முடிஞ்சதை போடுங்க.
உங்களால் முடிஞ்சதை போடுங்கம்மா.
போடு
ஒவ்வொருத்தரா வாங்க, ஒவ்வொருத்தரா வாங்க.
போடு போடு போடுங்க, போடு
போட்டுருங்க நீங்களே.
போடு
போடுங்க. ஆ, அப்படியே போடுங்க. வரிசையா வந்து போடுங்க.
போடு போடு
போடுங்க. வரிசையா வந்து போடுங்க.
போடு.
வரிசையா வந்து போடுங்க.
பார்த்து போங்க.
வரிசையா வந்து போடுங்க.
போய் அவங்க இடத்துல போய் உட்காருங்க.
அவங்க அவங்க இடத்துல போய் உட்காருங்க. அப்படியே
வரிசையா வந்து போடுங்க. அப்படியே போடுங்க. போட்டு அப்படியே போய் உட்காருங்க.
பார்த்து பார்த்து வாங்க.
வரிசையா வந்து போடுங்க.
வெளியே யாரும் பேசாதீங்க.
வரிசையா வந்து போடுங்க. வரிசையா வந்து போய் போடுங்க.
வரிசையா வரிசையா வாங்க. பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, ஒன்றும் பொறுமையா வாங்க. தட்டிக்கிட்டு விழுந்துடாதீங்க. கவனமா இருங்க, கவனமா போங்க.
நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க வரிசையா வந்து போடுங்க.
அண்ணா நில்லுங்கண்ணா, நில்லுங்கண்ணா.
அவரு
அங்கேயே அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க.
வரிசையா வந்து போடுங்க. போட்டைங்கெல்லாம் போய் கொடுங்க. போட்டைங்கெல்லாம் போய் கொடுங்க.
ஓட்டெல்லாம் போயிடுங்க.
போட்டைங்கெல்லாம் போயிடுங்க. போட்டைங்கெல்லாம் கொடுங்க. போட்டைங்கெல்லாம் போய் கொடுங்க.
எல்லாரும் போட்டாங்களா?
போட்டைங்கெல்லாம் போய் கொடுங்க. போட்டைங்கெல்லாம் போய் கொடுங்க.
அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அண்ணா.
எல்லாம் போட்டீங்களா?
பேக்.
அது போடுங்க போடுங்க.
இருடாப்பா, அப்படியே நில்லு. உனக்கு தான் ஒரு வேலை தரப்போறேன், நில்லு. இங்கே இங்க வா, இங்க வா.
போட்டீங்களா?
எல்லாரும் போட்டாச்சா?
போட்டாச்சு.
இதுல எவ்வளோக்குன்னு இங்கே எண்ணி இங்க உட்காந்து சொல்லுடா குழந்தை. உக்கார்ற இங்கே ஒரு பத்து நிமிஷம் ஒரு கூட்டு பிரார்த்தனை.
அப்படியே உட்காருங்க.
இந்த மகனோட உயிரை யமன் வந்து தொடக்கூடாது இல்லையா?
எல்லாரும் உட்காருங்க.
சரிம்மா.
எல்லாம் உட்காந்து வேண்டுங்க.
அதனால ஒரு பத்து நிமிஷம் கூட்டு பிரார்த்தனை எல்லாருமே.
எல்லாம் உட்காந்து வேண்டுங்க. உட்காருங்க அப்படியே.
இந்த பணம் வந்து இந்த மாதிரி எப்படி வேணாலும் சம்பாரிச்சிடலாம், ஆனா உயிரை சம்பாதிக்க முடியாது.
வெளியே உட்காந்து வேண்டுங்க. வெளியே உட்காருங்க அப்படியே.
ஆமாமா.
அதனால ஒரு சின்ன கூட்டு பிரார்த்தனை. என் பக்த கொடிகளும் நானும் இந்த மதுரகாளிகிட்ட அன்றாடி முறையிடுறோம். அந்த பச்சை குழந்தையை காப்பாத்துறதுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி செய்யறோம். சரியா? எத்தனையோ பேர்த்துக்கு நோய் குணமாக்கி இருக்கிறான் அந்த mathurakaali. இதையும் குணப்படுத்தி தரட்டும் அந்த mathurakaali.
எனக்கு வேணும்மா, என் பிள்ளை எனக்கு நீங்க தான்மா
பேசாதீங்க, தயவு செய்து பேசாதீங்க, தயவு செய்து பேசாதீங்க,
பேசாதீங்க, அமைதியா இருக்கலாம். அமைதியா இருங்க.
பேசாதீங்க, தயவு செய்து ஒரு சத்தம் போடாதீங்க. மகன் பேரு சொல்லாயா?
தயாளன்மா.
எல்லாருமே அந்த பேரை கேட்டுக்குங்க. அந்த குழந்தை நல்லா இருக்கணும்னு கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்க ஐயா.
தயாளம் பையன் நல்லா இருக்கணும், நல்லா வேண்டிங்க.
மணி அதை அடிச்சாமோ?
முடி கொட்டிருச்சான்னு கேளுங்க ஐயா.
ரொட்டேரிச்சிங்களா?
முடி கொட்டிட்டோம்.
கொட்டிடுச்சுங்கம்மா.
ஆகாரம் சாப்பிட முடியாம இருக்கிறாங்கன்னு கேளு.
ஆகாரம் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட முடியும்.
உணவு குழாயில இருக்கிற புற்றுநோய் இது.
சரிங்கம்மா.
அதை நான் இவ்வளவு நேரம் அதான் போய் கண்காணிச்சிட்டு வந்தேன்.
சரிங்கம்மா. வயிறு குத்துது குத்துதுன்னு சொல்றாம்மா.
உணவு உணவுக்கும் இல்லாத மலம் கடிக்கிறதுக்கு அடுத்துக்கும் இல்லாத இடையில இருக்குது அந்த புற்றுநோய்.
சரிங்கம்மா.
கடவுள் நினைச்சா எதை வேணாலும் செய்ய முடியும்.
நீங்க தான்மா எனக்கு.
நான் கடவுள் கிடையாது, நான் உங்களாட்ட சாதாரண மனுஷன்தான். அந்த அம்மன் கிட்ட வழக்காடுறேன், வாதாடுறேன், அந்த அம்மா கிட்ட நான் பிச்சை கேட்கிறேன். இந்த உங்களுக்கோசரம் நான் வேணா அவகிட்ட பிச்சை கேட்கிறேன்.
சரி சரிங்கம்மா.
சரியா?
மாசை மாசத்துக்குள்ள அந்த குழந்தையோட உயிருக்கு ஆபத்து இல்லாத
சரிம்மா.
மருத்துவரே இந்த குழந்தையோட உயிர் எப்படி நல்லா இருக்குது, எங்க போனீங்க, என்ன பண்ணீங்க, தீர்த்தீங்கன்னு சொல்ற அளவுக்கு
சரிம்மா.
இச்சாசக்தி, கிரியாசக்தி, பிரியாசக்தி, ஞான சக்தி, ரிக்வேதம், சாமவேதம், கெஜிர்வேதம், அதர்ம வேதம் அதெல்லாம் தாண்டி அம்மனுடைய சக்தி தான்.
சரிம்மா. சரிம்மா.
இத்தனை சக்தியும் ஒன்று கூடி ஒரே பலமா தரேன்.
சரிம்மா.
அந்த குழந்தைக்கு அதை சாப்பிடவே.
சரிம்மா.
இந்த இதே இடத்துல மாசி சிவராத்திரி அன்னைக்கு என் பிள்ளை நல்லா இருக்கிறான்னு உன் வாயால சொன்னா எனக்கு அது போதும்.
சரிம்மா. ஆ இங்க கொண்டு வந்து உங்க ஆளடியில வைக்கிறேம்மா நான் என் பிள்ளைய. என் பிள்ளை வாயால வந்து இந்த யூடியூப்பை பார்த்து அம்மா போம்மா, எனக்கு இந்த அம்மா சரி பண்ணி விட்டுருவாங்க, நீ போம்மான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டியம்மா. என் பிள்ளை தான் எனக்கு இந்த வழியை காட்டுனது.
உள்ள போய் ஒரு பொம்மை எடுத்துக்கிட்டாங்கடா, சீக்கிரம் எடுத்துக்கிட்டாங்க. கேட்டாக்கல அப்படியே எடுத்துட்டு போயிடுறான். புடி, சாப்பாடு கொடு. அப்புறம் சொல்லு, சாட்சி சொல்லு, எல்லாத்துக்கிட்டையும் சாட்சி சொல்லுவேன், இது நடத்தி தரேன். இப்போ எதுவும் சொல்ல வேணாம். சாப்பாடை வச்சு மருத்துவர் எப்படி இது குணமாச்சுன்னு சொல்லும் போது வந்து சாட்சி சொல்லு. இப்போ எனக்கு நீ சாட்சி சொல்ல வேணாம், பார்த்துக்கலாம்.
சரிம்மா.
எவ்வளோ குழந்தை இருக்குது?
இதில் பதினோராயிரத்தி அறநூறு இருக்குதுங்க.
பதினோராயிரத்தி அறுநூறு.
அறநூறு.
இதில் எவ்வளோ குழந்தை இருக்குது?
இது என்னதுங்க?
இன்னொரு கோரிக்கைம்மா, என் சொத்து வராம இருக்குதும்மா. அதை வந்துச்சுன்னா என் பிள்ளைங்க என் மீது பணத்தை போட்டு காப்பாத்துறதுக்கு வழி பண்ணி விடுங்கம்மா.
கட்டாயம் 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 நடத்தி தருவேன் இந்த mathurakaali.
என் குடும்பம் பூரா நாங்க தத்தளிக்கிறோம்.
அந்த சொத்துக்கு ஒரு முடிவு தெரியும்,
சரிங்கம்மா.
கட்டாயம் முடிவு தெரியும்.
இன்னைக்கு நாளைக்கு எங்களை ரொம்ப கேவலமா நடத்துறாங்கம்மா.
நீ முன்ன போடி, பின்னாடி நான் வரேன். நான் யாருன்னு அப்புறம் தெரிஞ்சுக்குவேன்.
சரிங்கம்மா, உங்களை நம்பிதாம்மா நான் வந்தேன். நீங்க என் கூட இருப்பீங்க எப்போதும். எனக்கு கடைக்காரவங்களாம் தொல்லை பண்றாங்கம்மா, எங்களால நிம்மதியா இருக்க முடியலம்மா. பிள்ளைகளுக்கு நேரம் சோறு போட முடியல.
அதே அந்த புற்றுநோயை நான் மூலமா மாத்தி தரேன். போடி பைத்தியக்காரி.
பன்னெண்டாயிரத்தி நூற்றி எழுபது ரூபா.
எவ்வளவு தங்கம்?
பன்னெண்டாயிரத்தி நூற்றி எழுபதுங்க.
பன்னெண்டாயிரத்தி நூத்தி எழுபது.
எழுபது.
எந்திரி, காசை கையில எடு. அப்படியே கையில எடு, காசை மட்டும் கையில எடு. எடு. நீ என்ன ஊராயா?
நான் கோயம்புத்தூர்.
இவங்க சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்லை,
சரிம்மா.
இவங்க பெரிய குடும்பத்தை ராஜ வம்சத்துல சேர்ந்தவங்க இவங்க.
சரிங்கம்மா.
இவங்களால நூறு குடும்பம் வாழுது.
சரிங்கம்மா.
நூறு பேர் இவங்க குடும்பத்தால நல்லா பொழைக்கிறாங்க. அவன் கையாலே உனக்கு காசு தர சொல்றேன்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
அந்த நோய் நொடி இல்லாம நீ இவன் தேடி வருவ. குடுறா அவன் கையாலே அந்த காசை குடு.
வருவேன்.
போ, இந்த காசு உன்னை காப்பாத்தும்.
சரிங்கம்மா.
இதுல என் மக்கள் கொடுத்த ஒவ்வொரு ரத்த துளிகள் இருக்குது, உண்மையான ரத்த துளிகள் இருக்கு.
சரிங்கம்மா.
உன் பிள்ளையோட உயிரை கண்டிப்பா காப்பாத்தும். இது சத்தியம்.
சரிங்கம்மா.
ஜெயிச்சு தரேன்.
சரிங்கம்மா.
இந்த கனி சாப்பிடவை நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கம்மா.
சரியா? எல்லாத்துக்கும் நன்றி. என்னுடைய குரல் கேட்டு காணிக்கை போட்ட அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி.
என் பிள்ளை உயிரை காப்பாத்தின எல்லாருக்கும் நன்றி.
இந்த பிள்ளையோட மருத்துவத்துக்கு வச்சுக்காயா.
உங்க பிள்ளை இல்ல தங்கமே, அது எங்க பிள்ளை மாதிரி நாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அது உன் பிள்ளைன்னு நினைக்காத, எங்க பிள்ளை, எல்லாத்து பிள்ளைங்களும்.
அம்மா, அந்த கனியை எப்படிம்மா தார?
வெறும் வயிற்றுல நாளைக்கு காலையில ஓம் நம சிவாயான்னு சொல்லிட்டு இந்த கனியை மட்டும் கொடு.
சரிங்கம்மா.
கொஞ்சோண்டு அருகம்புல் கலந்து கொடு.
சரிங்கம்மா.
மீதி தெரிஞ்சுக்குவ.
சரிங்கம்மா.
போ, பாத்துக்கிறேன். சந்தோஷமா போ. நல்லா ராயா, நோய் நொடி இல்லாம நல்லா இரு. மகனை பத்தி கே
வாங்க, வாங்க, முன்னாடி வாங்க ஒருத்தர்.
மகனை பத்தி கேட்க வந்தேன், மகனை பத்தி பார்க்க வந்தேன், மகனை பத்தி தெரிஞ்சுக்க வந்தேன். பெத்த மகனுக்கு குறி கேட்க வந்த மகன் வந்து.